குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தேசிய கல்விக் கொள்கையின் மூலம் அவர்கள் இந்தியை திணிப்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அவரவர் தாய்மொழியில் கல்வி கற்பதில் எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை, ஆனால் இந்தியை கட்டாயம் கற்றாக வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா அரசு புதிதாக கையாளுகிற ஒரு அணுகுமுறையாக இருக்கிறது, உத்தியாக இருக்கிறது. அதை சட்டப்பூர்வமாக உறுதிப்படுத்துகிறார்கள், நிலைநிறுத்த பார்க்கிறார்கள். அவரவர் தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் இந்தியை கற்றுக்கொள்வதிலே யாருக்கும் எந்த சங்கடமும் இல்லை. அப்படி படிக்கக்கூடாது என்று தமிழ்நாட்டை சார்ந்த யாருக்கும் எந்த கட்சியும் கட்டளையிடவில்லை. ஆனால் தேசிய கல்விக் கொள்கை என்னும் பெயரில் சட்டப்பூர்வமாக இந்தியை அனைவரும் கற்றாக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துவது ஏற்புடையதல்ல. தமிழ்நாட்டுக்கு இந்திய அரசு, இந்திய ஒன்றிய அரசு தர வேண்டிய கல்வி நிதியை நிறுத்தி வைத்திருப்பதற்கு இதை ஒரு காரணமாக அவர்கள் வெளிப்படையாக சொல்லுகிறார்கள். இதனை மிக வன்மையாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், இது போன்ற கருத்துக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.